திருமுருக கோகுலநாத சுவாமியின் அன்பு வணக்கங்கள். திருமண தடையும் அதற்கான காரணங்களும். திருமண தடை உருவாவதற்கு முதல் காரணம் ஒருவருடைய பிறந்த ஜாதகத்தில் லக்னத்திற்கு 7ஆம் இடம் கலஸ்தஸ்தானம் பாதிப்பது, லக்னத்திற்கு 2ஆம் இடம் குடும்பஸ்தானம் பாதிப்பது, லக்னத்திற்கு 5ஆம் இடம் பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானம். இந்த மூன்று வீடுகளும் பாதித்தால் ஒருவருடைய ஜாதகத்தின் பிரகாரம் இந்த மூன்று பாவங்களில் ஏதாவது ஒரு குறைகள் உருவானால் அந்த ஜாதகருக்கு திருமண வாழ்க்கை பாதிப்புக்கு உள்ளாகும், திருமணம் தடைபடும், திருமண வாழ்க்கையில் கஷ்டங்கள் உண்டாகும். ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி இது பொதுவான விதி. ஒருவருடைய ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் பாதிப்புக்கு உள்ளானால் திருமண வாழ்க்கையில் தடைகள், திருமண தடைகள் உண்டாகும். ஒருவருடைய பெண் ஜாதகத்தில் ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் செவ்வாய் பாதித்தால் திருமண வாழ்க்கையில் தடைகளும் குழப்பங்களும் உண்டாகும். ஒருவருடைய பொதுவான ஜாதகத்தில் லக்ன 7ஆம் இடத்து அதிபதி பாதிக்கக்கூடாது, 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் பாதிப்பினை தரக்கூடாது. உதாரணமாக 7ஆம் இடத்தில் சனி ராகு சேர்க்கை சேரக்கூடாது, செவ்வாய் சனி சேரக்கூடாது, குருவும் சுக்கிரனும் சேர்ந்து அமர்ந்தால் நல்ல வாழ்க்கை கொடுத்து கஷ்டத்தை கொடுத்துவிடும். புதனும் சுக்கிரனும் சேர்ந்தால் பலவிதமான குழப்பங்களுக்கு உள்ளாகும். 7ஆம் இடத்து அதிபதி 6ஆம் இடத்தில் மறைந்தாலோ 8ஆம் இடத்தில் மறைந்தாலோ 12ஆம் இடத்தில் விரயஸ்தானத்தில் மறைந்து விட்டாலோ திருமண வாழ்க்கை பாதிப்புக்கு உள்ளாகும், திருமணங்கள் தடைப்பட்டு கொண்டே இருக்கும். ஒருவருடைய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய திசாநாதன் புத்திநாதன் பாதிப்பை தரும் பட்சத்தில் திருமணத்திற்கு இடையூறுகள் செய்யக்கூடிய வீட்டில் அமர்ந்தோ வீட்டிற்கு அதிபதியாகியோ தசாபுத்தியை நடத்தினால் திருமணம் தடைபடும். இதுவே திருமணம் தடைபடுவதற்கான காரணங்களாகும். ஜாதகம் மட்டுமல்லாமல் திருமணம் தடைபடுவதற்கான மற்றொரு காரணம் முன்னோர்கள் செய்த வினை, முன்ஜென்ம வினை. உங்களுடைய முன்ஜென்மத்தில் நீங்கள் செய்த வினையும் உங்களுடைய முன்னோர்கள் செய்த வினையும் காரணமாக இருக்கும். அடுத்தது, நீங்கள் இருக்கக்கூடிய இடத்தில் எதிர்மறை சக்திகள்னு சொல்லக்கூடிய செய்வினை, பில்லி, சூன்யம், பிரேத சாபம், பிரேத குற்றம், கருப்பு, இறந்தவர்களுடைய துஷ்ட ஆத்மாக்கள் ஏதாவது உங்களுடைய இடத்தில் இருந்தால் அந்த இடத்தில் உள்ள அந்த தீய சக்திகள் அந்த குடும்பத்தை வளரவிடாது. ஒரு மனிதனுடைய திருமண வாழ்க்கைன்றது மிகவும் ரொம்ப முக்கியமான ஒரு இடம். அந்த மனிதனுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய இடம். எவ்வளவு கஷ்டத்தில் இருப்பவனையும் நல்ல நிலைமைக்கு திருமண வாழ்க்கை கொண்டு வந்து சேர்க்கும். அந்த திருமண வாழ்க்கை என்பது நன்றாக அமைந்துவிட்டால் எவ்வளவு பொருளாதார கஷ்டம், எவ்வளவு நிம்மதியற்ற சூழ்நிலையில் ஒரு மனிதன் இருந்தாலும் அந்த திருமண வாழ்க்கை அவனுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொடுத்துவிடும். எவ்வளவு பெரிய நல்ல நிலையில் இருப்பவரையும் சரியான திருமண வாழ்க்கை அமையாவிட்டால் அந்த மனிதனுக்கு, பெண்ணிற்கோ ஆணிற்கோ யாராக இருந்தாலும் சரி, மிகப்பெரிய கஷ்டங்களை கொடுத்து, மிகப்பெரிய துன்பங்களை கொடுத்து, நிம்மதியற்ற சூழ்நிலை உருவாக்கி, பொன்னும் பொருளும் எவ்வளவு இருந்தும் நிம்மதி இல்லையே என்கின்ற சூழ்நிலையை உருவாக்கிவிடும். எனவே இந்த திருமண வாழ்க்கை என்பது குடும்பத்துடைய அடுத்த கட்ட வளர்ச்சி, குடும்பத்தின் வளர்ச்சி. எனவே இந்த திருமண தடை இருக்கும் பட்சத்தில் முறையாக அந்த தடையை நிவர்த்தி செய்யுங்கள். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் திருமண வாழ்க்கையும் சரி, குடும்ப வாழ்க்கையும் சரி சந்தோஷமாக இருக்க வேண்டுமென்றால் குல தெய்வம்ன்றது மிக தெளிவாக இருக்கும் பட்சத்தில் அந்த குடும்பத்தில் நல்ல திருமண வாழ்க்கையும் நல்ல குழந்தை பாக்கியங்களும் கிடைத்து முன்னேற்றம் அடையும் என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. எந்த விதமான இடையூறுகள் இருந்தாலும் அந்த இடையூறுகளை நிவர்த்தி செய்துவிட்டு குலதெய்வத்தை முறையாக வழிபாடு எடுங்கள். மிக அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி.